சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, பண அளப்பீடுகளில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? பண அனுப்பீடுகளில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். Option A Mexico, option B China, option C Egypt, option D India. பண அளப்பீடுகளில் முதலிடம் பிடித்த நாடு எது? சீனா, மெக்சிகோ, எகிப்து, இந்தியா. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி இந்தியா. இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். 2023ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான கேலோ இந்தியா போட்டியின் பதக்கப்பட்டியலில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? 2023ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான கேலோ இந்தியா போட்டியின் பதக்கப்பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் எது? Option A Uttar Pradesh, option B Haryana, option C Maharashtra, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி தமிழ்நாடு. 2023ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான கேலோ இந்தியா போட்டியின் பதக்கப்பட்டியலில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஹரியானா. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம். எலிசியம் பிளானிஷியா என்பது எந்த கோளில் அமைந்த புதிய எரிமலை சார்ந்த நிலப்பரப்பாகும்? எலிசியம் பிளானிஷியா என்பது எந்த கோளில் அமைந்த புதிய எரிமலை சார்ந்த நிலப்பரப்பாகும்? Option A Europe, option B வியாழன், ஆப்ஷன் சி செவ்வாய், ஆப்ஷன் டி புதன். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, எலிசியம் பிளானிஷியா என்பது எந்த கோளில் அமைந்த புதிய எரிமலை சார்ந்த நிலப்பரப்பாகும்? கேள்விக்கான சரியான பதில் செவ்வாய். அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். இந்தியாவில் ஆப்பிள் நிறுவனத்தின் முதல் சில்லறை விற்பனை கடை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? இந்தியாவில் ஆப்பிள் நிறுவனத்தின் முதல் ரீட்டைல் ஸ்டோர் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Jaipur, option B Mumbai, option C Hyderabad, option D Bengaluru. இந்தியாவின் ஆப்பிள் நிறுவனத்தின் முதல் சில்லறை விற்பனை கடை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி மும்பை. அடுத்ததாக இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியானது AIIB தனது முதல் வெளிநாட்டு அலுவலகத்தினை எங்கு திறக்க உள்ளது? ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி ஆனது AIIB தனது முதல் வெளிநாட்டு அலுவலகத்தினை எங்கு திறக்க உள்ளது? Option A Delhi, option B Dubai, option C Abu Dhabi, option D Singapore. ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியானது தனது முதல் வெளிநாட்டு அலுவலகத்தினை எங்கு திறக்க உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் அபுதாபி. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். 2023ஆம் ஆண்டு தளவாட செயல்திறன்கள் குறியீடானது எந்த அமைப்பினால் வெளியிடப்படுகிறது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டு தளவாட செயல்திறன்கள் குறியீடானது LPI எந்த அமைப்பினால் வெளியிடப்படுகிறது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ உலக வங்கி, ஆப்ஷன் பி உலக பொருளாதார மன்றம், ஆப்ஷன் சி உலக வர்த்தக அமைப்பு, ஆப்ஷன் டி சர்வதேச தளவாட மன்றம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ உலக வங்கி. அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். இந்தியாவில் அதிக அளவில் கடன் பெறும் மாநிலங்களில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான நாலு options. Option A Kerala, option B Punjab, option C Karnataka, option D Tamil Nadu. இந்தியாவில் அதிக அளவில் கடன் பெறும் மாநிலங்களில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி தமிழ்நாடு. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி. திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லாத மாவட்டம் என அறிவிக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மாவட்டம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ கொச்சின், இரண்டாவது option, option B Wayanad, option C Indore, கடைசி ஆப்ஷன், ஆப்ஷன் டி ஆக்ரா. திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லாத மாவட்டம் என அறிவிக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மாவட்டம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி வயநாடு. அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி. இந்தியாவில் இணைய ஊடுருவல் அளவில் பாதிப்பு குறைவான அளவு இணைய ஊடுருவலை கொண்டுள்ள மாநிலம் எது? இந்தியாவின் இணைய ஊடுருவல் அளவில் பாதிக்கும் குறைவான அளவு இணைய ஊடுருவலை கொண்டுள்ள மாநிலம் எது? Option A Uttar Pradesh, option B Arunachal Pradesh, option C Bihar, option D Madhya Pradesh. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பீகார். அடுத்ததா இன்னைக்கான 10வது கேள்வி. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி. இந்தியாவில் முதல் முதலாக வாசிப்பு அறையை கொண்டுள்ள விமான நிலையம் எது? கேள்விக்கான options. Option A Cochin, option B Chennai, option C Kolkata, option D Varanasi. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கடைசி கேள்வி இன்னைக்கான 10வது கேள்வி. இந்தியாவில் முதல் முறையாக வாசிப்பு அறையை கொண்டுள்ள விமான நிலையம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி வாரணாசி.